இந்த வாரம் மிஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, அடுத்த வாரம் கண்டிப்பா வந்துருங்க.
ஆமாங்க, கார்த்திகை மாதம் ரெண்டாவது திங்கட்கிழமை நானும் என் ஹஸ்பண்டும் காலைல 6 மணிக்கு இந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் பக்கத்தில் இருக்கிற இந்த அளவாய்ப்பட்டியெல்லாம் தாண்டி இந்த அளவாய் மலைக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போகிற வரைக்கும் இங்கே என்ன ஸ்பெஷல், என்ன சாமி எதுவுமே தெரியல. போகிற வழியிலையும் அவ்வளோவா கூட்டமே இல்லை. ஆனால் உள்ள என்ட்ரானதுக்கு அப்புறமா ஒரு ஊரே உள்ள இருக்குங்க. ஒரு பக்கம் நீர்மோர், இன்னொரு பக்கம் அல்வா கடை, பொறிக்கடை, ஜூஸ் கடை, முக்கியமாக இந்த வெளாம்பழம்னு அவ்வளோ கடைகள் இருந்துச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு மோர் குடிச்சிட்டு இதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் பூவும் சாமிக்கும் பூ வாங்கிட்டு இருந்தோம். பூ வாங்கும் போது தான் இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்ட உடனே இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த அளவாய் மலையில இருந்த ராஜா பழனிக்கு போய் குழந்தை வரம் கேட்டாங்களாமா. அப்போ அங்க இருந்த முருகர் அளவாய் மலையிலேயே அவருக்காக ஒரு கோயில் கட்ட சொல்லியிருக்காரு. கோயிலுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கும் போதே ராஜாவுக்கு குழந்தை வரமும் கிடைச்சிருக்கு. அங்க கோயிலுக்கு போகும்போது இந்த சுனையில இருக்கிற நீர் எடுத்துட்டு வர சொன்னாங்க. கொஞ்சம் மேல போய் எடுக்கிறது கஷ்டமா இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் எடுத்துட்டு வந்துட்டாரு. இதை சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு ஒரு 48 நாள் குடிச்சிட்டு வந்தோம்னா குழந்தை வரம் மட்டும் இல்லாம நாள்பட்ட நோயும் சரியாகும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற முருகரை முக்கியமான நாள்ல மட்டும் தான் பார்க்க முடியும். அதாவது அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, இது கூடவே கார்த்திகை மாசத்துல வர ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க பார்க்கலாம். இது கூடவே ஒவ்வொரு வருஷத்துல வர கார்த்திகை மாசத்தோட எல்லா திங்கட்கிழமையும் இந்த மாதிரி சாமிக்கு வேண்டிட்டு நீர்மோர் மட்டும் இல்லாம கோயில் வர எல்லாத்துக்கும் சாப்பாடும் சமைச்சு போடுவாங்க. நாங்களும் சாமி பார்த்துட்டு வந்த கையோட இந்த விளாம்பழம் வாங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் வேண்டிட்டு இருக்கிறது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வர திங்கட்கிழமை அளவாய் மலை முருகனை போய் பார்த்துட்டு வந்துருங்க.